சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. அதிமுகவில் இருந்து முக்கிய தலைவர்கள் விலகல், பதறும் எடப்பாடி பழனிசாமி, குறிப்பாக செங்கோட்டையனுக்கு ஆதரவா, இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது அதிமுகவை பொறுத்தவரை உட்கட்சி பூசல் என்பது பார்த்தீங்கன்னா அதிமுகவில் ஒரு பேசும் பொருளாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எந்த கட்சி எடுத்துக்கினாலும் சரி, இப்போ ஆளும் கட்சியாக எடுத்துக்கினாலும் சரி, எடப்பாடிக்கு எதிராக எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடியவர்களும் சரி, அதிமுகவை விமர்சிக்கும் ஒரே வார்த்தை, கட்சியில் ஒற்றுமை கிடையாதுங்க, நீங்களே பிரிஞ்சு சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, எப்படிங்க 2026 தேர்தலில் வெற்றி பெற முடியும் அப்படின்ற மாதிரி தான் கேட்டுட்டு இருக்காங்க. அதற்கு ஏற்ப போல பார்த்தீங்கன்னா நிறைய விதமான விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் தர்ம யுத்தம் நடத்திலாம் பார்த்தீங்கன்னா அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட ஓபிஎஸ், அதுக்கப்புறம் டிடிவி, அதாவது அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்று அமமுக என்று கட்சியை வந்து தொடங்கி இருக்கக்கூடிய நம்முடைய டிடிவி தினகரன், அதற்கு பக்கம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ சசிகலா அவர்கள் புதியதாக பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்காங்க. செய்தியாளர்கள் சந்திப்பு முன் பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க. இவர்கள்லாம் ஒரு பக்கம் இருக்கக்கூடிய சூழ்நிலை தற்பொழுது அதிமுகவில் வந்து தற்பொழுது நீக்கப்பட்ட நம்ம அண்ணன் செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள், அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா அண்ணன் செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள் கட்சியில் வந்து ஒரு கூக்குரல் எழுத்ததாகவும், அதாவது அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்களை, அதிமுகவிலிருந்து நீங்கி சென்றவர்களை கட்சியில் ஒன்று திரட்ட வேண்டும், இது 2026க்குள் பார்த்தீங்கன்னா செய்தாக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடியிடம் சொன்னதாகவும், அதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மறுப்பு தெரிவித்ததாகவும் தகவல்கள் வெளியாக இருக்கிறது. இதனால் தான் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனை பார்த்தீங்கன்னா கட்சியிலிருந்து நீக்கியிருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அது மட்டும் கிடையாது. அப்போ வந்து பொறுப்பிலிருந்து மட்டும்தான் நீக்கிறாங்க. இப்போ கட்சியிலிருந்து நீக்கிறதற்கான காரணம் என்னன்னா ஓபிஎஸ் உடன் பார்த்தீங்கன்னா இணைந்து செயல்பட்டு கொண்டிருந்தார். அதனால் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் டிடிவி உடன், அதனால தான் பார்த்தீங்கன்னா கட்சியிலிருந்து முழுமையாக நீக்கியிருக்கிறார்கள். இப்போ வந்து அதிமுகவிலிருந்து முக்கிய தலைகள் நம்முடைய செங்கோட்டையனிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும், அவர்கள் இப்போ நான் சொன்னால் பார்த்தீங்கன்னா அவர்கள் என் பக்கம் வந்து விடுவதாக பார்த்தீங்கன்னா நம்ம செங்கோட்டையன் அவர்கள் சொல்லியதாக தற்பொழுது தகவல் வெளியாக இருக்கிறது. ஆனால் பார்த்தீங்கன்னா அவர்கள் யார் என்று பார்த்தீங்கன்னா குறிப்பிடவில்லை. அதாவது எடப்பாடிக்கு எதிராக அதிமுக கட்சியிலே பார்த்தீங்கன்னா ஒரு சிலர்லாம் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்முடைய செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள் வந்து பேசியிருக்கிறாரு. இதனால் பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் செங்கோட்டையனுக்கு ஆதரவாக முக்கிய தலைவர்கள் செங்கோட்டையன் பக்கம் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மைகளை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.